விஜய் டிவியில் ஒளிபரப்பான Lollu Sabha நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமான நடிகர் சேஷு மாரடைப்பு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில தற்பொழுது சிகிச்சை பலனின்றி காலமாகியிருக்காரு. இந்த ஒரு செய்தி திரையுலகினர் மற்றும் ரசிகர்கள் மத்தியில் பெருமளவு சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. விஜய் டிவியில் ஒளிபரப்பான Lollu Sabha நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமான நடிகர் சேஷு பின்னர் நடிகர் தனுஷ் ஹீரோவாக அறிமுகமான துள்ளுவதோ இளமை படத்தின் மூலம் வெள்ளித்திரையில் காலடி எடுத்து வைத்தார். இதைத் தொடர்ந்து பல படங்களில் சிறு சிறு வேடங்களில் நடித்து வந்த இவர் சமீப காலமாக தொடர்ந்து சந்தானத்தின் படங்களில் தன்னுடைய காமெடி மூலம் பல ரசிகர்களை சிரிக்க வைத்தார். அது மட்டுமில்லாமல் சமீபத்தில் சந்தானம் நடிப்பில் வெளியான வடக்குப்பட்டி ராமசாமி படத்தில் சேஷு நடித்த கதாபாத்திரம் அதிக அளவில் பேசப்பட்டது. மற்றொரு பக்கம் பல சமூக சேவைகளும் தொடர்ந்து செய்துட்டு வந்தார். இந்த நிலையில் கடந்த மார்ச் 15ஆம் தேதி உடல்நலக்குறைவு காரணமாக chennai காவேரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சேஷு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இவரது மறைவு தற்பொழுது திரையுலகை சேர்ந்த பலரையும் அதிர்ச்சியடையும் செய்துள்ளது. மற்றொரு பக்கம் நம்மை எல்லாம் சிரிக்க வைத்தவருக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு சொல்லிட்டு பல ரசிகர்களும் சோகத்திலும் உள்ளனர்.